வணக்கம், நான் உங்கள் இன்பராஜ். தினம் ஒரு தாவரம் வகைகள் அப்படின்ற தலைப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது வந்து கள்ளிச்செடி. கள்ளிச்செடிகளில் ஒரு நாலஞ்சு வகைகள் இருக்குது. அதில் ஒரு சிலது கள்ளி, திருகு கள்ளி, சப்பாத்தி கள்ளி, ஆலங்கள்ளி, கொடிக்கள்ளி அப்படின்னு நிறைய வகைகள் இருக்குது. இப்போது நம்ம பார்க்க இருக்கிறது வந்து திருகுக்கள்ளி. இது வந்து ஒரு திருகு மாதிரி கட்டமாக அழகாக முக்கோண ஷேப்பில் ஒரு திருகு மாதிரி இருப்பதால் இதுக்கு வந்து திருகு கள்ளி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கள்ளி செடியை உடைச்சா பாருங்கள், பால் வரும் வெள்ளை கலரில், ரொம்ப நிறையாவே வரும். பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா பியூர் வெள்ளையில் இருக்கும். அதாவது அந்த காலங்களில் நிறைய படங்களில் சொல்லியிருப்பாங்க, சிசு கொலை பண்ணியிருப்பாங்க. அதாவது கள்ளிப்பாலை ஊற்றி குழந்தைங்களை கொல்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது வந்து இந்த கள்ளிப்பால் தான், இந்த திருகு கள்ளிப்பால் தான். ஆனால் இந்த கள்ளிப்பாலில் நிறைய நன்மைகள் இருக்குது, மருத்துவ குணங்களும் இருக்குது. அதை பற்றி தான் ஒரு சிலதை நம்ம பார்க்க போகிறோம். அதாவது கால்நடைகள், ஆடு மாடுங்களுக்கெல்லாம் எலும்பு முறிவு, கால் உடஞ்சிருச்சு அப்படின்னா, கால் கொம்பு அதெல்லாம் உடஞ்சிருச்சுன்னா இந்த கள்ளிப்பாலை வச்சு தான் கட்டு போடுவாங்க. இந்த கள்ளிப்பாலை வச்சு கட்டு போடுவதன் மூலம் அதனுடைய எலும்புகள் வளரும், வளர்ந்து அது காயங்கள்லாம் ஆறும் அப்படின்றது மருத்துவ குணங்கள். அதுக்கப்புறம் இந்த கள்ளிப்பால் வந்து எலும்பு முறிவு இல்லாமல் வீக்கம், சதைப்பிடிப்பு அந்த மாதிரி இடங்கள்ல இந்த கள்ளிப்பால் வச்சு பத்து போடுவாங்க. பத்து போடுவதன் மூலம் இந்த கள்ளிப்பால் உடம்புக்கு நல்ல வலி நிவாரணியாகவும் பயன்படுது. அதாவது மூட்டு வலி, கை கால் வலி அந்த மாதிரி இருக்கும் இடங்கள்ல, கிராமங்களில் கள்ளிப்பாலில் தொட்டு பத்து போடுவாங்க. அது போடுவதன் மூலம் வலிகளுக்கு வலி நிவாரணியாக இது பயன்படுது. கள்ளிச்செடியில் நிறைய மாந்திரிகத்தன்மை, மாந்திரிகத்துக்கும் பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுது. அதில் வந்து ஒரு சிலதை மட்டும் நான் சொல்கிறேன். அதாவது வசி வசீகரத்தன்மை இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுது. அதாவது இதில் வந்து சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள்லையும் சொல்லியிருப்பாங்க. கள்ளிச்செடியில் வந்து பேர் எழுதுவாங்க பாருங்கள். நமக்கு பிடிச்சவங்க பேர், நம்ம ஆசைப்படுறத இந்த கள்ளிச்செடியில் ஸ்கூல் பசங்க அந்த மாதிரிலாம் எழுதுவாங்க. நம்ம நினச்சது நடக்கணும், நம்மளுடைய காதல் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க பேருக்கு எழுதியிருப்பாங்க. அழகி படத்தில் கூட அதை எழுதியிருப்பாங்க. அதாவது நம்ம எழுதி இதில் வச்சா இதில் வந்து அந்த பேர் வளரும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ நம்ம இதில் பேர் எழுதுனா அந்த பேர் கொஞ்சம் கொஞ்சமாக வளரும். அதாவது இந்த செடி பெருசாக ஆக பேரும் கொஞ்சம் பெருசாகும், பேர் வந்து மூடிக்காது, கொஞ்சம் பெருசாகும் அப்படின்றது தான் அதோட கருத்து. அந்த மாதிரி இதில் எழுதி வச்சா அது வந்து வளரும், காதலோ ஏதோ ஒரு நம்பிக்கையோ வளரும், சக்ஸஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதான் இதோட மாந்திரிக தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, வசீகர தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் இதில் வந்து நிறைய சித்தர்கள் வந்து மூலிகை எண்ணெய் செய்திருக்காங்க. கை கால் மூட்டு வலிகளுக்கு இதை வச்சு நல்லெண்ணெய், ஆமணக்கு எண்ணெய், வேப்பெண்ணெய், அதுக்கப்புறம் இந்த கள்ளிப்பால், பிரண்டை, ஊமத்தத்தாயெல்லாம் வச்சு கசக்கி அதை கொதிக்க வச்சு பதப்படுத்தி எடுத்து வச்சு தான் அதை வந்து கை கால் வலி, மூட்டு வலி, எலும்பு முறிவு போன்றவைக்கு தைலமாக பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுது. இதில் சொன்ன மாதிரி வசீகரத்தன்மை இருக்குது, வளரும் தன்மை, நினச்சது நடக்கும், கைக்கூடி வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறதால பாருங்க, நானும் சும்மா எழுதியிருக்கேன். இயற்கை காதலன் இன்பராஜ், இது வந்து என்னுடைய யூடியூப் சேனல் பேர். என் யூடியூப் சேனல் வளரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் நானும் இதை எழுதி வச்சுருக்கேன். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க. நான் வந்து ஒரு வளரும் யூடியூப்பர் தான். பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எனக்கு நன்மை கிடைக்கும், நன்மை வரும் அப்படின்னு நம்பி அதை நான் எழுதினேன். மேலும் மேலும் என்னுடைய வீடியோ பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.